நீங்கள் கேட்கவிருப்பது Madisaar Maami. எழுதியவர் Devibala. ஒலி வடிவில் வழங்குபவர் Srinithya Sundar. அத்தியாயம் ஒன்று. அலாரம் அடித்தது. கண்களை திறந்தாள் விரித்த கைகளில். ஒரு நொடி அப்படியே உட்கார்ந்திருந்தாள். பாத்ரூமுக்குள் நுழைந்து பல்லை தேய்த்தாள். கெய்சரை போட்டுவிட்டு வெளியே வந்தாள் ரங்கநாயகி. அதிகபட்சம் முப்பத்தைந்து வயது இருக்கக்கூடும். இளமையான தோற்றம், சற்றே பூசினார் போல தேகவாகு, சிக்கென கட்டப்பட்ட ரங்காச்சாரி மடிசார் புடவை, நெற்றியில் குங்குமம், பளபளக்கும் மூக்குத்தி, நிரந்தர சிரிப்பு உதடுகளில். இதுதான் ரங்கநாயகி. மம்மி பால்! நீளமான குரல். கூடத்து விளக்கை போட்டுவிட்டு வாசல் கதவை திறந்தாள். சிறிய தலைகாணி சைஸில் இரண்டு ஆவின் பால் கவர்கள் எடுத்துக்கொண்டு கூடத்தை கடக்கும்போது படுக்கை அறையில் பார்வை விழுந்தது. மைதிலி தாறுமாறாக படுத்திருந்தாள். மைதிலி, சரியா படுத்துக்கோ. அடுக்களைக்குள் நுழைந்து கத்திரியால் கவரின் முனையை வெட்டி பாலை பாத்திரத்தில் கொட்டினாள். கேஸை பற்ற வைத்துவிட்டு உள்ளே வந்தாள். மைதிலி, எழுந்துருமா? இரு மண்ணி, கொஞ்சம் கூட தூங்கணும்னா. அடுத்த மாசம் யூனிவர்சிட்டி எக்ஸாம் உனக்கு. தூங்கினது போதும், எழுந்து படி. ம். மைதிலி சோம்பல் முறித்தபடி எழுந்து உட்கார்ந்தாள். தூங்கறச்சே கூட பொம்நாட்டிக்கு உணர்வு வேணும், அடக்க மறக்கப்படாது, ஞாபகம் வச்சுக்கோ. மைதிலி முனகியபடி எழுந்து போனாள். கிச்சாமி, எழுந்துருடா, யோகாவுக்கு நேரமாச்சு உனக்கு. எழுந்துட்ட மண்ணி. பொங்கிய பாலை இறக்கிவிட்டு ஃபில்டரை தட்டினாள். மண்ணி, இவனை பாரேன், பதினஞ்சு நிமிஷமா பாத்ரூம்ல உட்கார்ந்துருக்கான், வேணும்னே பண்றான். அலறினாள் மைதிலி. மெல்ல பேசுடி, நாலு பேருக்கு தெருவுல கேட்கணுமா உன் சத்தம்? கிச்சாமி, சீக்கிரமா வாடா. வெளியே வந்தான் கிச்சாமி என்னும் கிருஷ்ணசுவாமி. நேத்திக்கு என்னை இவதான் ஆட்டம் காட்டின மண்ணி, பழிக்கு பழி வாங்கிட்டேன். இந்தா காப்பியை குடிச்சிட்டு யோகாவை தொடங்கு. தினமும் நீ ஜாகிங் கூட போகலாம் கிச்சாமி. ஏன் மண்ணி என்னை பிழிஞ்சு எடுக்கிற? லேசா தொந்தி விழறது உனக்கு கூடாது இந்த இருபத்தஞ்சு வயசுல. உங்ககிட்ட பேசிண்டு நின்னா எனக்கு நாழியாருது. மளமளவென உட்கார்ந்து தேங்காயை துருவினாள். சற்று நேரத்தில் மிக்சி சத்தம், குக்கரின் விசில் என தாளவாத்திய கச்சேரி தொடங்கிவிட்டது அடுக்களையில். மன்னி, நான் குளிச்சிட்டேன். பிராவோடு உள்பாவாடை சகிதம் படு குஷாலாக வந்து நின்றாள் மைதிலி. உள்ள போடி, வெக்கமா இல்லையா உனக்கு? நீ தானே மன்னி இருக்க, எதுக்கு வெட்கம் எனக்கு? கிச்சாமி கூடத்துல யோகா பண்ணின்னு இருக்கான். உன் அண்ணனா இருந்தாலும் அவன் ஆம்பளை. அவன் மட்டும் ஜட்டியோட யோகா பண்ணலாமா? கஷ்டம்டி உன்னோட. ச்சே, காலங்கத்தால உங்களோட மாரடிக்க வேண்டியிருக்கு. போய் பாடத்தை படி. டவலோடு பாத்ரூமுக்குள் நுழைந்தாள். பத்தே நிமிடங்களில் குளியலை முடித்துவிட்டு வெளிப்பட்டாள். ரங்கநாயகி, ரங்கநாயகி! தீனமான குரல் உள்ளே இருந்து அழைத்தது அவளை. புடவையை சுருட்டி மேலே போட்டுக்கொண்டு உள்ளே ஓடினாள். மாமியார் கட்டிலில் உட்கார்ந்திருந்தார். என்னம்மா? என்ன சமையல் இன்னைக்கு? கேட்பதற்குள் ஆயிரம் வயலின் இசைத்ததைப் போல் அப்படி ஒரு ஆஸ்துமா. அத பத்தி நீங்க ஏன் கவலைப்படுறீள்? ஆஸ்லின் போட்டுண்டேளா? ஹம், வெந்நீர் தரேன், குடிச்சிட்டு செவனேன்னு படுத்துக்கோங்கோ. எனக்கு நிறைய வேலை இருக்கு. நான் கறிகாய் நறுக்கி தட்டுமாடி. பதில் பேசாமல் சிரித்துவிட்டு தலையில் இருந்த ஈரட்டவலை அவிழ்த்து துவட்டிக் கொண்டே உள்ளே வந்தாள் ரங்கநாயகி. அக்வாரெஜியாவுக்கு என்ன மணி ஃபார்முலா? பிளஸ் டூ படிக்கிறவன் சொல்லுவான். மைதிலி, பிஎஸ்சி ஃபைனல் என்ன படிக்கிற மைதிலி? மூணு ஹைட்ரோகுளோரிக் ஆசிட், ஒரு நைட்ரிக் ஆசிட். மனசு பாடத்துல இருக்கட்டும். வெளியில் வந்தாள். திரிகோணாசனம் நீ பண்றதே இல்லையா கிச்சாமி? இல்ல மன்னி. இடுப்புல உள்ள ஊழசதை எப்படி போகும் பின்ன? ரங்கநாயகி செத்த வாயேன். வரேம்மா, ரசத்துக்கு புளிய கரைச்சிட்டு வரேன். அதை முடித்தாள். மாமியாரை நெருங்கினாள். ரங்கநாயகி உட்காரேன். சீக்கிரம் சொல்லுங்கோ, நேரமில்லை நீக்கு. வைதேகிக்கு இது அஞ்சாவது மாசம். தெரியும், நீங்க சொல்ல வேண்டாம். என்னவோ எனக்கு அஞ்ஞானம். பெத்தவளா இருந்து ஒரு உபயோகமும் இல்லாம இருக்கேனே. இதை செய் அதை செய்ன்னு.
Sample complete. Ready to continue?